எனவே இனி வரப்போற எலெக்ஷன்ல அது ஒழுங்கா நடந்துட்டா, எங்களோட தலையீட்டுல நடந்துட்டா அது ஒழுங்கா நடக்கும், இனிமே இனிமேல் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மேல ஒரு பொய்யான ஒரு ஒரு சொல்யூஷன் அவங்க திணிக்க நினைக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இல்ல அது வந்து உள்நாட்டு பொறிமுறைக்குள்ள எங்களுக்கு இந்த தீர்வு கிடைக்க போறது இல்ல, அதுக்கு நாங்க வந்து தமிழர்கள் அதையும் நாங்க ஃபேஸ் பண்ண தயார். இருந்தாலும் இந்த எலெக்ஷன் அதுக்கு பிறகு வரப்போறது இப்ப என்ன சொல்ல போறீங்க என்று கேட்கிற அளவுக்கு கூட நாங்க வந்து அதை சரியான முறையில அதை கையாளணும். எனவே தமிழ் பொது பொது வேட்பாளராக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களுடைய பார்ட்டிசிபேஷன் நாங்க வரவேற்கிறோம். ஒரு ஒருங்கிணைப்பாளர் ஒரு பதினைந்து வருடங்களாக ஒரு நானூறு எழுத்துமுள்ள அறிக்கைகளை இங்கே சப்மிட் பண்ணிருக்கிறார். அதனுடைய ஒரு வடிவம் என்னுடைய கொலிகால கொண்டு வந்திருக்காரு. இப்ப இப்படியான லோகோ இடப்பட்ட எழுத்து மூல அறிக்கைகள் வந்து காலகாலத்துக்கு டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்கும். இந்த பேப்பர்ல என்ன இருக்க போகுது அப்படி என்ன, இது ஜஸ்ட் ஒரு ஃபார்ம் ஆஃப் பேப்பர் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, இது வந்து ஒரு சரித்திரம். ஏனென்றால் அவர்களுக்கு வலியுறுத்தி கேட்கிற விடயம் என்றால் தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு, எங்களுக்கு தேவை சுயநிர்ணய உரிமை, நாலாவது அஜெண்டாக்கு கீழே கண்ட்ரி ஸ்பெசிபிக் ரிப்போர்ட்டரை நியமியுங்கள் என்று பல விடயங்களை நாங்கள் அறிக்கைப்படுத்தி வருகின்றோம். அதுல வந்து ஆஹ் எடுத்துக்கொண்டீங்களா இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து என்று இலக்கமிடப்பட்ட இந்த ஒரு அறிக்கையை பார்த்து கொண்டீங்களான்னு கூட இப்படியான விடயங்கள் செய்தால்தான் இந்த ஐநா வந்து திரும்பி எங்களை பார்க்கும். நாங்கள் வெறுமனே ஒற்றுமையாக நிற்கிறோம் என்ற ஒரு ஜஸ்ட் ஒரு உணர்ச்சி பூர்வமாக இல்லை, இது வந்து டெக்னிக்கலாக நாங்கள் இதை கையாளணும். அடுத்த என்னையே வந்து இலங்கை தமிழர், அதாவது ஈழத்து தமிழர் சொன்னாதான் எனக்கு ஒரு பெருமை இருக்கும். சரி, ஈழம் உங்களுக்கு அதை அக்செப்ட் பண்ண கஷ்டமா இருந்தால் அட்லீஸ்ட் நான் தமிழர் என்று முதல்ல என்னை அட்ரஸ் பண்ணுங்க. அதை நாங்கள் கேட்கிறத தவிர நாங்கள் ஸ்ரீலங்கன் என்ற ஒரு ஒரு பொதுப்படியாக நாங்கள் அடையாளப்படுத்தப்பட விரும்பவில்லை. எல்லாம் என்றுமே எங்களுக்கு தமிழ்நாடு ஒரு நேச நாடாகவும் இந்தியா ஒரு நேச நாடாகவும் தான் இருந்து வந்திருக்கின்றது.
இலங்கை அரசியலை கவனிக்கிறீங்களா? அவங்க தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை இதற்கான ஒரு பொறிமுறை தீர்வாக இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. சமஷ்டி முறையிலான அந்த தீர்வு குறித்து பேசுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இலங்கையை பொறுத்த வரைக்கும் அங்கே தொடர்ந்து எஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஈழத்து எமது உறவுகளை வந்து அவர்கள் வந்து அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, முன்னாள் போராளிகளாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நாங்கள் குறை சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் எஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லாத்தையும் இழந்துட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். எந்த பெரிய ஒரு அரசியல்வாதியா இருந்தா கூட அவர்கள் அது ஆறாது இருக்கும் வரைக்கும் அவர்கள் சுயநிர்ணய உரிமை பற்றி பேச முடியாது. உடனடியாக அவர்கள் கைது கைது பண்ணி அவர்கள் காணாமலாக்கப்பட்டு விடுவார்கள். எனவே அவர்கள் சொல்வதை நாங்கள் செய்வதை நாங்கள் ஒரு ஒரு தூரத்தில் நின்று ஒரு டயஸ்போரா கம்யூனிட்டியாக நாங்கள் விமர்சிப்பது எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த உள்நாட்டு பொறிமுறைக்குள் அவங்க நிற்கும் போது அது அது அதுல என்னெல்லாம் முடியுமோ அதை வரைக்கும் அவங்க வந்து எக்ஸோசிட் அதை ஃபுல்லா ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்பதான் அது கூட எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நாங்க இங்க வந்து ஐநால பேசக்கூடியதா இருக்கும். எனவே இப்ப பார்க்கும்போது எதிர்வருகின்ற எலெக்ஷன் பற்றி இந்த நாடுகள் எல்லாமே பேசியிருந்தாங்க. ஐநாவுடைய ஃபோல்கர் ஆணையர் கூட எதிர் எதிர்வருகின்ற இந்த எலெக்ஷன் நாங்கள் க்ளோஸ்லி வாட்ச் பண்றோம். ஐரோப்பிய யூனியன் சொல்லும் போது சொல்லியிருந்தது அந்த எலெக்ஷன் ஃபேரா நடக்கணும், அதுல எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் எந்த கொரப்ஷனும் இல்லாமல் அந்த ஒழுங்கா நடக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மானிட்டரிங் கமிஷன் நாங்க வந்து அமைக்க தயாரா இருக்கிறோம். ஏனென்றால் இந்த நாடுகள்லாம் என்ன பாக்குறாங்கன்னு சொன்னா இவ்வளவு காலமும் நடந்த இந்த பிழைகளுக்கெல்லாம் காரணம் இது வரைக்கும் இருந்த அரசாங்கங்கள் பிழையாக இருக்கின்றது. எனவே இனி வரப்போற எலெக்ஷன்ல அது ஒழுங்கா நடந்துட்டா, எங்களுடைய தலையீட்டில் நடந்துட்டா அது ஒழுங்கா நடக்கும், இனிமே இனிமேல் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மேல ஒரு பொய்யான ஒரு ஒரு சொல்யூஷன் அவங்க திணிக்க நினைக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இல்ல அது வந்து உள்நாட்டு பொறிமுறைக்குள்ள எங்களுக்கு இந்த தீர்வு கிடைக்க போறது இல்ல, அதுக்கு நாங்க வந்து தமிழர்கள் அதையும் நாங்க ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கோம். நீங்க சொன்னீங்க example O M P, O M P office for missing person அப்படின்னு சொல்லி காணாமல் போன ஆட்களுக்கான ஒரு ஒரு பொறிமுறை கொண்டு வந்தாங்க. அதுக்கு அதுல நேமிங் கூட காணாமல் போனவர்கள் அல்ல, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அப்படின்ற தனியா ஒரு பதமே இருக்குது இன்டர்நேஷனல் லெவல்ல. என்ஃபோர்ஸ் டிசப்பியர் பீப்புள்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு நேமிங்கை கூட வந்து அந்த இலங்கை வந்து ஓஎம்பி ஃபார் மிஸ்ஸிங் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. தடுக்கி விழுந்தவர்கள் கூட மிஸ்ஸிங் பர்சனாக இருக்கலாம். ஸோ அந்த நேமிங்ல கூட உள்நாட்டு பொறிமுறைக்குள்ள எங்களுக்கு ஒரு ஒரு நீதி கிடைக்க போறது இல்லைன்ற போது எலெக்ஷன்ல மட்டும் எங்களுக்கு எப்படி ஒரு ஒரு நீதி கிடைக்க போகுது அப்படின்ட்டு நாங்க வாதாடலாம். இருந்தாலும் அதை ட்ரை பண்ணி தான் நாங்கள் வரோம். ஓஎம்பி எப்படி எங்களுடைய குழு அந்த அம்மாமார்கள் வந்து ஒரு அஞ்சு ஃபுல் கேஸை டாக்குமெண்ட் ஃபுல் கேஸை ஆதாரத்தோட கொடுத்தாங்களோ அது ஃபெயில் பண்ணி பண்ணியிருக்குது அப்படின்னு நாங்கள் எப்படி இது இங்கே வந்து நாங்கள் எடுத்துரைச்சி பேசுகிறோமோ, எப்படி அந்த நாங்கள் பேசும்போது அதை பரிந்துரைத்த ஐநா ஆணையாளரும் சரி அந்த பொறிமுறைக்குரியவர்களும் சரி தலை குனிந்து நிற்கிறார்களோ அதே மாதிரி தான் இந்த எலெக்ஷனை நாங்கள் ட்ரை பண்ணினோம், ஃபேராக நடந்தது, நீங்களும் தலையிட்டீங்க, நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க, இருந்தாலும் இந்த எலெக்ஷனுக்கு அதுக்கு பிறகு வரப்போகிறது இப்போ என்ன சொல்ல போறீங்க என்று கேட்குற அளவுக்கு கூட நாங்கள் வந்து அதை சரியான முறையில் அதை கையாளணும். எனவே தமிழ் பொது பொது வேட்பாளராக இருந்தாலும் சரி தமிழ் மக்களுடைய பார்ட்டிசிபேஷன் நாங்கள் வரவேற்கிறோம்.
ஸோ ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்புகள், இப்போ உலகளாவிய இருக்கிற புலம்பெயர் கட்டமைப்புகள், இவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது?
மிகவும் குறைவா இருக்கிறதா சொல்லணும். என்னென்னு சொன்னா அது காரணம் கூட மக்களுடைய மனநிலை வந்து ஐக்கியனுடைய இந்த பொறிமுறையை நம்பாம இருக்குது. அதுக்கு காரணம் கூட இப்ப நாங்க கூட அதுல வந்து ஒரு டயர்டா நாங்க சந்திக்கிற அனைத்து ஆஃபீஸர்ஸையும் நாங்கள் ஃபார்மலா இன்ஃபார்மலா சந்திக்கிற அனைவர்கிட்டையும் சொல்ற விஷயமும் எழுத்து மூல அறிக்கை இது இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். இந்த இடத்துல நாங்கள் ஜிடிஎம் உலக தமிழர் இயக்கமாக நாங்கள் ஒரு எழுபது பேரை நாங்கள் வந்து அக்ரெடிட் பண்ணி இதுக்குள்ள பதிஞ்சு வச்சிருந்தாலும் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு தான் எங்களுக்கு முடிஞ்சுது. அவங்களை அக்கமடேட் பண்ணி அவங்கள இங்கே கொண்டு வர்றதுக்கு முடிஞ்சது. காரணம் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த சப்போர்ட் வந்து உண்மையாகவே காணாம தான் இருக்குது. அதனுடைய அதனுடைய சப்போர்ட் காணாம இருக்குன்னு சொல்லலாம். இந்த இந்த செஷனுடைய இம்பேக்டை நாங்கள் எவ்வளோ எடுத்துரைச்சு சொல்லியிருந்த போதும் எங்களுக்கு வந்து மக்களை வந்து ஒன்று திரட்டுவது என்பது வந்து ஒரு கஷ்டமான விடயமா இருக்குது. முருகதாசன் திடல்ல வந்து ஐநா மனித உரிமை அவையில வெளியே இருக்கிற அந்த முருகதாசன் திடல் என்று நம்மவர்களால் அழைக்கப்படுகின்ற அந்த திடல்ல எத்தனையோ ஆயிரம் பேர் கூட இருக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து வேலை செய்யறதுக்கு நிறைய பேருக்கு இந்த பொறிமுறையில் நம்பிக்கை இல்லாம இருக்குது, அல்லது நேரத்தை ஒதுக்குறதுக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறாங்க. ஐநா மேல பொறுப்பு கூறலை போட்டுட்டு ஐநா வந்து இலங்கை பொறுப்பு கூற சொல்லுது, நாங்களும் இலங்கை பொறுப்பு கூற சொல்றோம். பட் நாங்கள் வந்து எங்களுடைய பொறுப்பு கூறலை நாங்க வந்து கொஸ்டின் பண்ண வேணும். எவ்வளவு தூரத்துக்கு இந்த பொறிமுறையை நாங்க விளங்கி வேலை செய்திருக்கிறோம் அப்படின்றத நாங்க ப பார்க்கணும். வெளியே நின்று முற்றத்தில் நின்று மட்டும் ஐநாவே கதவை திரைன்னு சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறதை விட திறந்து விட்டப்பட்ட கதவுகளுக்குள்ள வந்து இந்த ஐநாவை உலுக்கி நாங்க பே கேள்வி கேட்க வேண்டிய இடங்கள் இருக்குது, அதுக்குரிய வளங்கள் எங்களிடம் இருக்குது.
அதுக்கு மக்கள் தயாராகணும், படித்த இளைஞர்கள் தயாராக தயாராக இருக்கணும். இதுக்கெல்லாம் தொரோவா ஐநாவினுடைய என்ன சொல்ற இன்டர்நேஷனல் பாலிசி எல்லாம் தெரிஞ்சுதான் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு விக்டிம் பெர்ஸ்பெக்டிவோட பாதிக்கப்பட்ட மக்களுடைய மனநிலையை கொண்டு வந்து அந்தந்த லாங்குவேஜில் அந்தந்த மொழிகள்ல ஆறு மொழிகள் இங்கே உத்தியோகபூர்வமாக இருக்குது, அந்த மொழிகளில் கொண்டு சேர்க்கக்கூடிய வல்லமை நம்மளுடைய படித்த இளைஞர்களுக்கு இருக்குது. எனவே அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து இணைஞ்சு கொண்டாலே இது போதும். இதுல வந்து பதினைந்து வருடங்களாக உலக தமிழர் இயக்கத்தின உலக தமிழர் இயக்கம் இப்போ ஒரு ஏழு வருடமாக தான் அதனுடைய அந்த பேர்ல இயங்குது. ஆனால் இதுக்கு முதலே பொஸ்கோ மரியதாஸ் என்கின்ற எங்களுடைய நண்பரான இந்த கோஆர்டினேட்டர் வந்து ஒரு இணைப்பாளர் ஒரு பதினைந்து வருடங்களாக ஒரு நானூறு எழுத்து மூல அறிக்கைகளை இங்கே சப்மிட் பண்ணியிருக்கிறார். அதனுடைய ஒரு வடிவம் என்னுடைய கொலிகால த கொண்டு வந்திருக்காரு. இப்போ இப்படியான லொகோ இடப்பட்ட எழுத்து மூல அறிக்கைகள் வந்து காலகாலத்துக்கு டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்கும். இப்படியான எழுத்து மூல அறிக்கைகள் வரும் பொழுது அதை ஒரு ஒரு ஹிஸ்டரியாக நாங்கள் பார்க்கலாம். என்னன்னு சொன்னால் நானூறுக்கு மேற்பட்ட எழுத்து மூல அறிக்கைகளை தமிழர்களாக நாங்கள் வந்து ஜெனரல் அசம்பிளி வரைக்கும் கொண்டு சேர்ந்திருக்கோம். அதாவது ஐக்கிய நாடுகளுடைய அவையில் இருக்கிற ஜெனரல் அசம்பிளி, நியூயார்க்கில் இருக்கின்ற ஜெனரல் அசம்பிளி வரைக்கும் இது வந்து ரெஃபரன்ஸ் பண்ணப்பட்டிருக்குது உலக தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பில். இதுல இந்த செஷன்ல மட்டும் பதினேழு எழுத்து மூல அறிக்கைகள் நாங்கள் கொடுத்திருந்தும் பன்னிரெண்டு தான் அதை வலிடேட் பண்ணி வெளி வந்திருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமையா இருக்குது. அவங்களுக்கு நாங்கள் இதை விளங்கப்படுத்துறோம். பட் இந்த பேப்பர்ல என்ன இருக்க போகுது அப்படி என்ன, இது ஜஸ்ட் ஒரு ஃபார்ம் ஆஃப் பேப்பர் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, இது வந்து ஒரு சரித்திரம். ஏனென்றால் இப்போ இந்த ஒரு எடுத்துக்கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து முன்னூற்றி பதிமூவாயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட அமைப்புகளாக உலகளாக இருக்கிற அமைப்புகளாக, அதில் ஆப்பிரிக்கன் அமைப்புகள் இருக்கும், மத மத அமைப்புகள் இருக்கும், அல்லது ஃபுட்பால் கிளப் கூட இருக்கலாம். அமைப்புகள் ஜஸ்ட் என்ஜிஓஸாக நாங்கள் ஒன்று இணைந்து அவர்களுக்கு வலியுறுத்தி கேட்கிற விடயம் என்றால் தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு, எங்களுக்கு தேவை சுயநிர்ணய உரிமை, நாலாவது அஜெண்டாக்கு கீழே கண்ட்ரி ஸ்பெசிபிக் ரிப்போர்ட்டரை நியமியுங்கள் என்று பல விடயங்களை நாங்கள் அறிக்கைப்படுத்தி வருகின்றோம். அதில் வந்து எடுத்துக்கொண்டீங்களா இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து என்று இலக்கமிடப்பட்ட இந்த ஒரு அறிக்கையை பார்த்து கொண்டீங்களான்னு கூட பதிமூவாயிரத்துக்கும் எண் பதிமூவாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகளாக நாங்கள் சேர்ந்து வெளியிட்டோம். அதில் முன்னூற்றி பன்னிரெண்டு அமைப்புகள் எக்கோசோக் அக்ரெடிட்டட் அமைப்புகள் அப்படின்னு, அதாவது கன்சல்டேட்டிவ் ஸ்டேட்டஸ் பெற்ற உத்தியபூர்வமான அமைப்புகளோடு இணைந்து வந்திருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன மைனூட்டான விடயங்களாக இருந்தாலும், டெக்னிக்கல் மாதிரி இருந்தாலும், இப்படியான விடயங்கள் செய்தால்தான் இந்த ஐநா வந்து திரும்பி எங்களை பார்க்கும். நாங்கள் வெறுமனே ஒற்றுமையாக நிற்கிறோம் என்ற ஒரு ஜஸ்ட் ஒரு உணர்ச்சி பூர்வமாக இல்லை, இது வந்து டெக்னிக்கலாக நாங்கள் இதை கையாளணும். ஒவ்வொரு நாடுகளையும் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணணும். இந்தியாவினுடைய பார்வை எங்கள் மேலே படிப்படியாக திரும்பி கொண்டிருக்குது இந்த தருணத்தில். அது சரியான முறையில் கையாளணும். ஜஸ்ட் உணர்ச்சி பூர்வமாக நாங்கள் மேடை பேச்சாளர்களாக மட்டும் இருக்கக்கூடாது.
நான் நிச்சயமாக அது குறித்து கேட்குறேன். இதில் இந்தியாவுடைய பார்வை அல்லது இந்தியாவுடைய நிலைப்பாடு, உங்களுக்கு உங்களை நோக்கின அவருடைய கவனம் எப்படி இருக்கிறது?
இந்தியா பார்க்கும் பொழுது உண்மையாகவே ஒரு கடந்த நாலைந்து வருடங்களாக அவர்களுடைய மௌனத்தை கலைத்து அவர்கள், நீங்க அடிக்கடி பார்த்திருப்பீங்க, இந்தியா வந்து அப்ஸ்டென் பண்ணுது, அப்ஸ்டென்ஷனா இருக்குது, மௌனமா அவங்க ஓட் பண்ணாம இருக்காங்க அப்படின்ட்டு. ஓட் பண்ணாட்டி கூட அவங்க வந்து ஏன் அவர்களுடைய ஒரு ஏன் ஓட் பண்ணாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் எப்பவுமே கொடுப்பாங்க. அது எந்த ஒரு வாக்கெடுப்பாக இருந்தாலும் சரி, அந்த வாக்கெடுப்பு எல்லாம் முன் முந்தைய காலங்களில் தமிழர்கள் என்று சொல்வது கிடையாது. இப்ப எல்லாம் வரும்போது தமிழர்களுடைய லீகல் அஸ்பிரேஷன் போன சொல்லியிருந்தாங்க. இந்த முறை முறையும் அந்த இந்தியன் மிஷனோட கூட நான் பேசியிருந்த போது நான் உங்களுக்கு வாழ்த்து கூட தெரிவிச்சிருந்தேன். நீங்க தொடர்ந்து தமிழர்கள் என்ற வார்த்தை பற்றி பாவித்து நீங்கள் சொல்வது எங்களுக்கு மிகவும் ஆறுதல் சொல்லியிருந்தோம். தமிழ் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி தமிழை ஒரு தமிழர்களை இனப்படுத்தி அந்த வாய் திறந்து பேசுறாங்க. அதே மாதிரி லக்சம்பூர் கூட பெல்ஜியமும் இந்த மூன்று நாடுகளுமே வந்து தமிழர்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தை பதம் பாவிச்சிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்கும்போது என்ன ஒரு தமிழர்னு சொன்னா மட்டும் போதுமா அப்படின்னு பார்க்கலாம். இல்லை, முதல் எங்களை வந்து அடையாளப்படுத்துங்கள். இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்ற இலங்கை அரசாங்கம் எங்களை தமிழர்கள் என்று சொல்லித்தான் எங்களை அழிக்கிறது. எனவே நீங்களும் எங்களை தமிழர்கள் என்று அடையாளப்படுத்து. இப்ப நான் வந்து உங்களோட பேரை வந்து சிவசங்கர் இல்லைன்னு வேற ஏதாவது ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். அது மாதிரி தான் என்னையே வந்து இலங்கை தமிழர், அதாவது ஈழத்து தமிழர் என்று சொன்னாதான் எனக்கு ஒரு பெருமை இருக்கும். சரி, ஈழம் என்றது உங்களுக்கு அதை அக்செப்ட் பண்ண கஷ்டமா இருந்தால் அட்லீஸ்ட் நான் தமிழர் என்று முதல்ல என்னை அட்ரஸ் பண்ணுங்க. அதை நாங்கள் கேட்கிறத தவிர நாங்கள் ஸ்ரீலங்கன் என்ற ஒரு ஒரு பொதுப்படியாக நாங்கள் அடையாளப்படுத்தப்பட விரும்பவில்லை.
ஸோ அதை வலுவாக பதிவு செஞ்சுருக்கிறீங்க.
ஆமா, நிச்சயமாக நாங்கள் நிறைய இடங்கள் அந்த முறை பதிவு செஞ்சிருக்கோம். அதே மாதிரி இந்தியாவினுடைய பார்வையும் எங்களுக்காக மெல்ல மெல்ல திருப்பி கொண்டு வருது. இல்லை, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மட்டுமே எங்களுக்கு ஆதரவு இல்லை, இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவும் எங்களுக்கு பின்னால் இருப்பதை நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். இப்போது பார்த்து கொண்ட தமிழ்நாட்டு அரசு எங்களுக்கு எப்பவுமே ஆதரவு வழங்கியிருக்கின்றது. அது எங்களுடைய மேதகு அவர்களுடைய கூற்றிலிருந்து கூட நாங்கள் சொல்லலாம், என்றுமே எங்களுக்கு தமிழ்நாடு ஒரு நேச நாடாகவும் இந்தியா ஒரு நேச நாடாகவும் தான் இருந்து வந்திருக்கின்றது. ஆஹ் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எட்டு கோடி மக்களும் எங்களுக்கு பின்னால் இருக்கிற இருப்பதை நாங்கள் கட்சி பேதமின்றி இருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். போன மாதம் இரண்டு மாதங்களுக்கு முன்னால் நாங்கள் அங்கு வந்த போது கூட அதை நான் பல கட்சிகளோடு நான் சென்று சந்தித்த போது அந்த அன்பையும் ஆதரவையும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அது மிகவும் ஒரு மன ஆறுதலான மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. தொடர்ந்தும் இந்தியாவோடு சேர்ந்து நாங்கள் வேலை செய்வோம். அவர்கள் தங்களுடைய டீப் பொலிட்டியை மாற்றும் வரைக்கும், ஏனென்றால் சென்ட்ரல் வர ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றீங்க, அந்த அதனுடைய நிலைப்பாடு வர தமிழ்நாட்டு நிலைப்பாடு வர எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்றிய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றும் வரை நாங்கள் அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். நான் சொன்னது போலவே தமிழர்கள் என்று அடையாளப்படுத்த படுத்தாமல் வருகின்ற எந்த ஒரு பிரேரணையும் எந்த ஒரு பொறிமுறையும் ஒரு எங்களை பிரதிபலிக்காது. எனவே அவர் சொல்வது தவறில்லை. ஆனால் அதை ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது வந்து கனடாவினுடைய நிலைப்பாட்டை மாற்ற வேண்டியது கனடிய தமிழர்களுக்கு அந்த பொறுப்புணர்ச்சியோடு அவர்கள் செயற்பட வேண்டும்.